வணக்கம் மக்களே, அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்காக சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு ஊழ்வினை சாபமுங்க. ஊழ்வினை மற்றும் சாபம் நீக்கும் சக்தி வாய்ந்த பரிகார தலங்கள். பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் மற்றும் சாபங்களால் வாழ்வில் தொடர்ச்சியான தடைகளையும் துன்பங்களையும் சந்திப்பவர்களுக்கு வழிகாட்டும் சக்தி வாய்ந்த புண்ணிய தலங்கள் தமிழ்நாட்டில் பல உள்ளன. இவற்றில் குறிப்பிட்ட சில ஆலயங்களுக்குச் சென்று உரிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் ஊழ்வினையின் தாக்கத்தை குறைத்து சாபங்களிலிருந்து விடுபட்டு நிம்மதியான வாழ்வை பெறலாம் என்பது பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். இங்கு ஊழ்வினை மற்றும் பல்வேறு விதமான சாபங்களை நீக்கும் ஆற்றல் கொண்ட சில முக்கிய ஆலயங்களில் முதன்மையாக வருவது திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோவில். பிரம்மஹத்தி தோஷம் மற்றும் சகல பாவங்கள் நீங்க. தலம் திருவிடைமருதூர், கும்பகோணம் அருகில், தஞ்சாவூர் மாவட்டம். சிறப்பு: பிரம்மஹத்தி தோஷம் எனப்படும் கொடிய பாவங்கள் மற்றும் முற்பிறவி சாபங்கள் நீங்குவதற்குரிய முதன்மையான பரிகார தலமாக திருவிடைமருதூர் விளங்குகிறது. இங்கு இறைவன் மகாலிங்கேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். தல வரலாறு: வரகுண பாண்டியன் என்ற மன்னன் வேட்டைக்குச் சென்றபோது தவறுதலாக ஒரு அந்தணரை கொன்றுவிட்டான். அதனால் அவனை பிரம்மஹத்தி தோஷம் பற்றிக் கொண்டது. அந்த தோஷம் நீங்க அவன் திருவிடைமருதூர் ஆலயத்தின் கிழக்கு வாயில் வழியாக நுழைந்து இறைவனை வழிபட்டான். இறைவன் அசரீரியாக மேற்கு வாசல் வழியாக வெளியேறு, உன்னை பற்றியுள்ள பிரம்மஹத்தி கிழக்கு வாசலிலேயே தங்கிவிடும் என்று அருளினார். அதன்படி மன்னன் மேற்கு வாசல் வழியே வெளியேறி தோஷ நிவர்த்தி பெற்றான். பரிகாரம்: பிரம்மஹத்தி தோஷம் மற்றும் பிற பாவங்கள் நீங்க பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து காருண்யாமிர்த தீர்த்தத்தில் நீராடி கிழக்கு கோபுர வாசல் வழியாக உள்ளே செல்ல வேண்டும். மகாலிங்க சுவாமியை மனமுருகி வழிபட்ட பின் கோவிலின் மேற்கு வாசல் வழியாக வெளியேற வேண்டும். மீண்டும் உள்ளே சென்று வேறு எந்த வாசல் வழியாகவும் திரும்பி வரக்கூடாது. இவ்வாறு செய்ததால் நம்மை பின்தொடரும் கொடிய பாவங்களும் தோஷங்களும் கோவிலுக்குள் ஈர்க்கப்பட்டு நாம் தூய்மையுடன் வெளியேறலாம் என்பது ஐதீகம். மனநலம் பாதிப்பு. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், சித்தப்பிரமை உள்ளவர்களை இங்குள்ள சுவாமியின் சந்நிதியில் அமர வைத்து வழிபட்டால் அவர்கள் நலம் பெறுவார்கள் என்பதும் பரவலான நம்பிக்கையாகும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.